ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒன் சைட் லவ்வில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் யாரையாவது love பண்ணிவிட்டு ப்ரொப்போஸ் பண்ணிவிட்டு பதிலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை அவங்கக்கிட்டேருந்து வந்த ரியாக்ஷனால் அப்செட்டில் இருக்கீங்க, இல்லை அவங்க ரியாக்ஷனுக்காக இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் ஸ்பிரிட்ஸ் இந்த ஒன் சைட் love பண்ணி ஒன் சைட் லவ்வில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கு கொடுத்துருக்கிற மூணு மெசேஜஸ், அதாவது உங்களுடைய தற்போதைய உணர்வு, உங்களோட ஃபீலிங்ஸ், நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணீங்க இல்லையா அந்த நபரால் அந்த நபருக்கும் உங்களுக்குமான இடையில ஏற்பட்ட ஃபீலிங்ஸ், அண்ட் then உங்களோட ஃப்யூச்சர், அதை பற்றி தான் ஸ்பிரிட்ஸ் மூணு வகையாக மூணு கார்டுக்கு மூலயமா மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் கார்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா Ace of Pentacles. Ace of Pentacles அப்படின்னு பார்க்கும்போது இந்த கா இந்த கார்டு வந்து காதலோட ஒரு தொடக்கம், இந்த காதலோட ஒரு தொடக்கம், இல்லை வந்து உங்களோட உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற ஒரு ஒரு விஷயமா இந்த கார்டை எடுத்துக்கலாம். இந்த கார்டு வந்து நீங்கள் வந்து அந்த நபரை வந்து உங்கள் பர்சனை நீங்கள் பார்த்த உடனே love பண்ணிட்டீங்க, மனசார அவங்க மேலே விருப்பம் வந்துருச்சு உங்களுக்கு, அவங்கக்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு உற உறவை தான் நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிங்க. அது அதை நோக்கிய ஒரு உண்மையான காதல், நம்பிக்கை, அதுக்கப்புறம் உங்களோட ஃப்யூச்சரை அவங்க கூட தான் நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஃபீல் தான் உங்ககிட்ட இருந்துச்சு. நீங்கள் போய் அவங்கக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் அவங்களோட ரியாக்ஷன் என்ன, உண்மை நிலை இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு த்ரீ ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. த்ரீ ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் எப்போவுமே வந்துட்டு ஒரு பெயினை குறிக்கிற ஒரு கார்டு, ஓகேங்களா? இது வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு துன்பத்தில் இருக்கீங்க, ஒரு வேதனை, ஒரு மனம் மன உளைச்சலில் இருக்கீங்க அப்படிங்கிறத இந்த கார்டு வந்து குறி குறிக்குது. இந்த கா கார்டு மூலயமா என்ன ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா இந்த காதல் ஒன் சைடானது, ஒரு தலை காதல் அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா நமக்கு தெளிவாக தெரியுது. நீங்கள் எதிர்பார்த்த அந்த காதலுக்கான பதில் அவங்கக்கிட்ட இருந்து கிடைக்கல, உங்களால் என்னன்னு புரிஞ்சுக்கவும் முடியல, உங்களோட எமோஷன்ஸ் அப்படியே விடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் தெரியுது. இல்லை அந்த பர்சன் வந்து வேறு யார் கூடவாவது love ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். அதை தான் இந்த த்ரீ ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் கார்டு சொல்லுது. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் என்னன்னா உங்களுக்கு கொடுக்குற ஒரு அட்வைஸ் அண்ட் உங்களோட ஃப்யூச்சர். இந்த கார்டை பார்த்தாலே தெரியும் அந்த பர்சன் வந்து முன்னோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னோக்கி பாருங்கள் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலியமாக ஸ்பிரிட்ஸ் நமக்கு அறிவுறுத்துகிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ வந்து இந்த விஷயத்தால் நீங்கள் அப்செட் ஆகக்கூடாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை இதுக்கப்புறம் மீட் பண்ண போகிறீங்க. ஒரு நல்ல புதிய வாய்ப்புகள், புதிய காதலும் கூட உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. அதை தான் நீங்கள் அதை தான் நீங்கள் இனிமேல் எதிர்பார்க்கணும் அப்படின்னு தான் ஸ்பிரிட்ஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ப்ராட் மைண்டடாக யோசிக்கணும்.
இது இல்லைன்னா இன்னொரு விஷயம் பெட்டராக நமக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதையும் அடுத்த கட்டத்துக்கு உங்கள் லைஃப்பை நீங்கள் கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் தான் இந்த கார்டு சொல்லுது. So Ace of Pentacles, Three of Swords and Three of Wands, இது மூணுமே வந்து நீங்கள் உண்மையாக love பண்ணியிருக்கீங்க, அந்த love சக்ஸஸ் ஆகலை, அவங்க ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்து இதை விட பெட்டர் ஆஃபர் உங்களுக்கு கிடைக்க போகுது, உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு தான் ஸ்பிரிட் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் சைடாக love பண்ணிவிட்டு பதிலுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க, உங்கள் லைஃப்பில் எது நடக்கணுமோ அது நல்லாவே நடக்கும் அப்படின்னு தான் ஸ்பிரிட் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் வழியில் இருந்தீங்கன்னா அதை தூக்கி போட்டுட்டு உங்கள் லைஃப்பை பாருங்கள். இதுக்காக டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்சஸ் வரப்போகுது. ரொம்ப உண்மையான காதல், ரொம்பவும் நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் ஒரு பெட்டரான ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்க பெட்டரான ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்கங்கிறது தான் இந்த கார்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இந்த ரீடிங் உங்களுக்கு ரிசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம தொடர்ந்து போடுவோம். Thank you.